வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை பதிமூன்று சனிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வானிலை அமைப்பு ஒடிசா மற்றும் மேற்கு வங்கம், வடக்கு ஆந்திர பிரதேசம் இடைப்பட்ட பகுதியில கடலோரத்தை ஒட்டிய கடற்பகுதிக்கு மேலே வளிமண்டலத்தில் நீடித்து கொண்டிருக்கூடிய காற்று சுழற்சி தென்மேற்கு பருவக்காற்றை ஒட்டுமொத்த அரபிக்கடலோரம் வழி ஒட்டுமொத்த அரபிக்கடலோர மாநிலங்கள் வழியாக நுழைய செய்து குஜராத் முதல் கன்னியாகுமரி வரைக்கும் நுழைய செய்து பரவலான ஒரு தென்மேற்கு பருவமழையை வலுவாக குஜராத், மகாராஷ்டிரா மற்றும் கோவா, வடக்கு கர்நாடகா பகுதிகளில் கொடுக்க, படிப்படியாக கேரளா, தெற்கு கர்நாடகா மற்றும் மாகே பகுதிகளில் தீவிரமடைந்து கொண்டு தீவிரமடைய செய்து கொண்டிருக்கிறது. நேற்றைக்கு தமிழ்நாட்டிலே வெப்ப சலனத்துடன் கூடிய இணைந்த தென்மேற்கு பருவக்காற்று, அதாவது தென்மேற்கு பருவக்காற்றை ஈரப்பதத்துடன் கூடிய பருவக்காற்றை வங்கக்கடல் நோக்கி ஈர்க்க கேரளாவிலே வெப்பமடைந்து லேசாகி மேலெழுந்த அந்த ஈரப்பதமிக்க காற்று தமிழ்நாட்டிலே மாலையிலே, இரவிலே, நள்ளிரவு அதிகாலையிலே இடி மழை பொழிவை பரவலாகவே ஏற்படுத்தியது. ஒதுக்கி ஒதுக்கி எல்லா மாவட்டங்களிலும் ஏற்படுத்திய நிலையில தென்மேற்கு பருவக்காற்று மழை பொழிவு குறைவாக பெய்யக்கூடிய தூத்துக்குடி மாவட்டத்தில் கூட நேற்றைக்கு மழை. அதே போல மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை, இன்னும் வடக்கே போக போக, அதாவது மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்து வங்கக்கடலோரம் வரைக்கும் நல்ல மழை பொழிவை கொடுத்திருக்கிறது. திருச்சி மாநகரம், திருச்சி மாநகரத்திற்கு வடக்கே இருக்கக்கூடிய தாத்தையங்கார்பேட்டை, உப்பிலியபுரம் பகுதி ஒவ்வொரு இடத்திலையும் ஏற்ற இறக்கத்துடன் கூடுதல் குறைவாக இருந்தாலும் குறைந்தபட்சம் நனைக்கும் மழை, தூறல் மழை பொழிவு முதல் கனமழை பொழிவு வரை கொடுத்திருக்கிறது. நாமக்கல், சேலம் மற்றும் தருமபுரி, கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஆங்காங்கே கிருஷ்ணகிரி தலைநகர் பகுதிகளில் சாரலை கொடுத்தாலும் வடக்கையும் தெற்கையும் நல்ல மழை பொழிவு. பெண்ணாகரம், ஈரோடு வடக்கு, நீலகிரி, மேலும் திருவண்ணாமலை மாவட்டம் நொடிந்ததும் அது தீவிரமடைந்து விழுப்புரம் மற்றும் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் மேலும் தீவிரமடைந்து திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி மற்றும் கடலூர் மாவட்டங்கள்ல நல்ல ஒரு மழைப்பொழிவை நேற்றைக்கு காலை அறிக்கையில நாம் கொடுத்தது போலவே ஒதுக்கி ஒதுக்கி கொடுத்தாலும் பெய்த இடத்துல வலுத்த மழைப்பொழிவும் அருகருகே குறைவாகவும் அருகருகே தூறல் சாரலாகவும் அருகருகே ஒதுக்கியும் நல்ல மழைப்பொழிவை நேற்றைக்கு கொடுத்திருக்கிறது. நேற்றைக்கு மாலை சில இடங்களிலே தொடங்கிய மழை அந்த மாவட்டத்தில் அங்குமிங்கும் நகர்ந்து நல்ல மழைப்பொழிவை வெவ்வேறு இடங்கள்ல நகர்ந்து நகர்ந்து கொடுத்து கொண்டே இருந்தது. சில இடங்களிலே மணிக்கணக்கில் தூறல் காணப்பட்டது. சில இடங்களிலே குறைந்த நேரத்தில் நல்ல மழைப்பொழிவை கொட்டி சாய்த்தது. சில இடங்களிலே இரண்டாவது முறை கூட வந்து மழைப்பொழிவை கொடுத்தது. தெற்கு காற்று சற்று கூடு சற்று அதாவது வளிமண்டல மேலடுக்கிலே தெற்கு காற்று சற்று கூடுதலாக இருந்ததன் காரணமாக டெல்டாவின் தெற்கு பகுதியில மன்னார்குடிக்கு தெற்கே மழைப்பொழிவு இல்லாமல் இருந்தாலும் அந்த தெற்கு காற்று மன்னார்குடிக்கு வடக்கே நன்னிலம் மற்றும் அப்படியே மயிலாடுதுறை மாவட்ட பகுதிகள், கும்பகோணம் உள்ளிட்ட தஞ்சை மாவட்ட பகுதிகள், கடலூர் மாவட்ட பகுதிகள், அரியலூர் மற்றும் கடலூர் மாவட்டத்துக்கு வடக்கே இருக்கக்கூடிய பகுதிகளுக்கெல்லாம் ஒரு சிறப்பான மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில நல்ல ஒரு வானிலை அமைப்பை தெற்கு காற்று ஏற்படுத்தி குளிர்விக்கும் அமைப்பை ஏற்படுத்தி வெப்ப சலன தென்மேற்கு பருவக்காற்று இணைந்த மழைப்பொழிவை நேற்றைக்கு கொடுத்தது. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா படிப்படியாக ஒடிசா மற்றும் மேற்கு வங்க கரையோரமாக கடலுக்கு மேலே வளிமண்டலத்தில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய அந்த வளிமண்டல சுழற்சி தீவிரமடைந்து தொடர்ந்து தென்மேற்கு பருவக்காற்றை சற்று கூடுதலாக வடக்கு கேரளா, கர்நாடகா, காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள், மேலும் மகாராஷ்டிரா, குஜராத் மற்றும் கோவா வழியாக, குறிப்பாக கோவா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, வடக்கு கேரளா வழியாக நல்ல ஒரு தென்மேற்கு பருவக்காற்றை ஈர்த்து இந்த குறிப்பிட்ட பகுதிகளில், குறிப்பாக காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் ஒரு ரெண்டு மூன்று இரண்டு மூன்று நாட்களுக்கு நல்ல மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. தொடர்ந்து சாரலை இனிமேல் கொடுத்து கொண்டுதான் இருக்கும், விலகி போய்விடாது. அறவே இல்லாமல் வறண்ட வானிலையை, ஒரு கடுமையான ஒரு வெயில் வானிலையை கொடுப்பதற்கு வாய்ப்பில்லை. வரக்கூடிய பத்து நாட்களுக்கு சாரலும் தூறலும் லேசான மழையும் மிதமான மழையும் சற்று கனமழையும், குறிப்பாக கர்நாடகாவில் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளை விட சற்று வடக்கு பகுதியில் இன்னும் கொஞ்சம் கூடுதல் மழையும், கோவா மற்றும் மகாராஷ்டிரா பகுதிகளில் அதிக மழைப்பொழிவையும், இதை விட கூடுதல் மழைப்பொழிவாக தமிழ்நாட்டின் தமிழ்நாட்டின் எல்லையோர ஆந்திர பகுதியில், அதை விட கூடுதலாக ஆந்திர பிரதேசத்தோட வடக்கு பகுதி, தெலுங்கானா பகுதியில், அதை விட கூடுதலாக ஒடிசா மற்றும் சத்தீஸ்கர், மேற்கு வங்கம், வடகிழக்கு மாநிலங்கள், இமயமலை ஒட்டிய பீகார் பகுதி ஏற்கனவே நாம் அறிவித்திருந்தோம். இந்த ஆண்டு தென்மேற்கு பருவமழை தொடங்கும் பொழுது கோடை மழையிலையும் தென்மேற்கு பருவமழை தொடங்கிய தொடங்கும் நேரத்திலும் இடி மின்னலால் அதிக உயிரிழப்பு ஏற்படலாம் என்று சொன்னோம். குறிப்பாக கார்பன் வாயு பீகாரிலே அதிகமாக குவிக்கப்படுகிறது என்று சொன்னோம். ஆகவே நேற்றைக்கு பீகாரில் ஒரே நாளில் மட்டும் இடி மின்னல் தாக்கி இருபத்தைந்து பேர் இறந்திருக்கிறார்கள். ஆகவே இடி மின்னலுடன் கூடிய மழைப்பொழிவு வட மாநிலங்களிலேயும், சாரல் மழைப்பொழிவு கேரளா, கர்நாடகா மற்றும் தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலேயும், தமிழ்நாட்டின் வட உள் மாவட்டங்கள், வடகடலோர பகுதிகளில் ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி கனமழைப்பொழிவு, லேசான மழைப்பொழிவு, மிதமான மழைப்பொழிவு என்று இருந்த நிலையில தொடர்ந்து வரக்கூடிய நாட்களிலே கேரளாவிலே சாரல் மழை, லேசான மழை, மிதமான மழை இருந்து கொண்டே இருக்கும். நீலகிரி, வால்பாறை மற்றும் தேனி, கன்னியாகுமரி, தென்காசி, திருநெல்வேலி போன்ற மாவட்டங்களின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலே சாரல் மழை தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். அதாவது சில நேரங்கள் சாரல் வலுவாக இருந்தாலும், சில நேரங்களிலே சாரல் குறைவாக இருந்தாலும், சில நேரங்களிலே மலை மேலே நீர்பிடிப்பு பகுதிகளிலே நல்ல ஒரு சாரல் மழைப்பொழிவை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. குற்றால அருவியில தொடர்ந்து தண்ணீர் வரத்து கூடுதலாகவே இருக்கும். குற்றாலத்தை விட தேனிக்கு கூடுதலாகவும், அதாவது கன்னியாகுமரியை விட தேனிக்கு கூடுதல் மழையும், அதாவது கன்னியாகுமரியை விட தென்காசி திருநெல்வேலி கூடுதல் மழையும், அதை விட விருதுநகர் மேற்கு தொடர்ச்சி மலைக்கு கொஞ்சம் கூடுதலாகவும், அதை விட மூணாறு மற்றும் கேரளாவின் ஏலக்காய் சாகுபடி பகுதி, தேனி மாவட்ட பகுதிகளுக்கு முல்லை பெரியாருக்கு சற்று கூடுதலாகவும், அதை விட மறையூர் மற்றும் வால்பாறை பகுதிகளுக்கு கூடுதலாகவும், அதை விட ஒரு சிறப்பான மழை காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளை ஒட்டியுள்ள நீலகிரி மாவட்டம், வயநாடை ஒட்டியுள்ள, அதாவது நீலகிரி மாவட்டத்தோட மேற்கு பகுதி, நீலகிரி மாவட்டத்தோட வட மேற்கு பகுதி, அதாவது முதுமலை உள்ளிட்ட பகுதிகள், மேலும் கர்நாடகாவின் குடகு மற்றும் கேரளாவின் வயநாடு பகுதிகள்லாம் நல்ல மழைப்பொழிவு வரக்கூடிய இருக்கிறது. கொட்டி தீர்த்து உடனடியாக கர்நாடக அணையை நிரப்பாவிட்டாலும் ஏற்கனவே கபினி அணை நிரப்ப நிரம்பி அங்கிருந்து தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. கபினி அணையிலிருந்து ஒரு டிஎம்சிக்கு உள்ளாக தண்ணீர் வந்து கொண்டிருக்கிற நிலையில, அதாவது நிரம்பிய நிலையில தண்ணீர் வரத்து கொடுத்து கொண்டிருக்கிற நிலையில படிப்படியாக மழைப்பொழிவு கர்நாடகாவிலே அதிகரிக்கும் என்பதனால வரக்கூடிய ஆடி பெருக்கு ஆகஸ்ட் மூன்றாம் தேதி கர்நாடகா அணை கண் ஒரு கணிசமான மட்டத்தை எட்டியோ அல்லது நிரம்பவோ வாய்ப்பு இருக்கு. கண்டிப்பாக ஆகஸ்ட் பத்துக்குள் கேஆர்எஸ் அணை நிரம்பும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நிரம்பிவிட்டால் மீதம் இருக்கக்கூடிய அதுக்கு அதற்கு பிறகு பெய்யக்கூடிய மழையெல்லாம் அது தமிழ்நாட்டுக்கு திறந்து விடப்பட்டே ஆக வேண்டும். ஆகவே கபினிலிருந்து ஒரு டிஎம்சிக்குள்ளாக தண்ணீரும், ஆடி பெருக்குக்கு பிறகு தினசரி ஓரிரு டிஎம்சி தண்ணீரும், குறைந்தபட்சம் ஆடி பெருக்குக்கு பிறகு இரண்டு மூன்று டிஎம்சி தண்ணீர் வந்து மேட்டூருக்கு கிடைக்கும்.
கண்டிப்பாக கிடைத்தே தீரும். இதன் காரணமாக தற்பொழுது மேட்டூரில் இருக்கக்கூடிய பதிமூன்று டிஎம்சி இருப்பு என்பது படிப்படியாக ஒரு ஒரு டிஎம்சியாக உயரும். ஆடி பெருக்குக்கு பிறகு இரண்டு மூன்று டிஎம்சி, ஒரு நாள் ஒன்றுக்கு இரண்டு டிஎம்சி மூன்று டிஎம்சி என்று உயர்வதற்கு வாய்ப்பு இருக்கு. கண்டிப்பாக ஆகஸ்ட் பத்திலிருந்து கூடுதல் நீர் கிடைத்து நல்ல ஒரு வேகமாக ஒரு உயர்த்தக்கூடிய நீர் இருப்பை ஏற்றக்கூடிய நீர் இருப்பை உயர்த்தக்கூடிய வகையில் மழைப்பொழிவு கர்நாடகாவில் இருக்கும். அணையை நிரப்பும் அதற்கு முன்பே. அதில் ஆகஸ்ட் பதினைந்துக்கு பிறகு ஏறுமுகத்துக்கு செல்லக்கூடிய மேட்டூர் ஆகஸ்ட் இறுதியில் திறக்க தேவையான ஐம்பது டிஎம்சி, அதாவது தொண்ணூற்றி மூன்றுக்கு ஐம்பது டிஎம்சி என்ற அளவிலே வந்து போதுமான திறப்பதற்கு ஏற்ற சாதக சூழலை ஏற்படுத்தும். இருந்தாலும் முதல் உடனடியாக நிரம்பாவிட்டாலும் மெல்ல ஏறுமுகத்திற்கு செல்லும் வகையில் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளிலையும் கேரளாவின் பகுதிகளிலையும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். இதன் காரணமாக ஆகஸ்ட் மாதத்துக்கு பிறகு செப்டம்பர் அக்டோபரில் மிகச்சிறப்பான ஒரு தென்மேற்கு பருவமழையால் கேரளா மற்றும் தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள் மற்றும் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் பாசனத்திற்கு பயன் தரக்கூடிய அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளுக்கு பவானிசாகர், பரம்பிக்குளம் மற்றும் பிற அணைகள் பகுதிகளுக்கு நீர்வரத்தை கொடுக்கும் வகையில் ஆகஸ்ட் பதினைந்துக்கு பிறகு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். செப்டம்பர் மற்றும் அக்டோபரில் மிகச்சிறப்பான தென்மேற்கு பருவமழை கொடுக்கும். அது வரைக்கும் தமிழ்நாட்டிலே உள்பகுதிகளிலே வெப்பசலன சாரல் மழையும் கேரளாவிலே நம்பிக்கையூட்டும் மழைப்பொழிவும் இருந்து கொண்டே இருக்கும். தமிழ்நாட்டிலே நேற்று பெய்தது போல் கனமழை பொழிவை கொடுக்காவிட்டாலும் இன்றைக்கு மழை மறைக்கக்கூடிய பகுதிக்கு கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய, அதாவது நீலகிரி மாவட்டத்திற்கு கிழக்கே இருக்கக்கூடிய ஈரோடு மாவட்டம், தர்மபுரி, சேலம் மற்றும் அதனுக்கு கிழக்கே இருக்கக்கூடிய கல்வராயன் மலைப்பகுதிகள், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் தெற்கு பகுதிகள், தர்மபுரி மாவட்ட பகுதிகளுக்கு ஒரு நல்ல மழைப்பொழிவை, சாரல் மழைப்பொழிவையாவது குறைந்தபட்சம் கொடுக்கும். அது அப்படியே சென்னை, திருவள்ளூர் சென்று செங்கல்பட்டு சென்று கொஞ்சம் கூடுதல் மழைப்பொழிவை கொடுக்கும். அதே போல கொடைக்கானல் மழை மறைக்கக்கூடிய கிழக்கு பகுதியாக இருக்கக்கூடிய மதுரை மாவட்ட வடக்கு பகுதி, திண்டுக்கல் மாவட்ட பகுதி மற்றும் சிவகங்கை, புதுக்கோட்டை மாவட்ட பகுதி, ராமநாதபுரம் மாவட்ட வடக்கு பகுதியில் ஒரு சாரல் மழைப்பொழிவை, லேசான மழைப்பொழிவை கொடுக்கும். ஆக எந்த நாள் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைகிறதோ அந்த நாளிலே கேரளாவிலும் தமிழ்நாட்டின் நீர்பிடிப்பு பகுதிகளிலும் மழைப்பொழிவை கொடுக்கும். அதே வேளையில தென்மேற்கு பருவக்காற்றை மறைக்கக்கூடிய பகுதிகளிலே மாலை இரவு இடிமழை பொழிவு இருக்கும். கணவாய் பகுதிகளிலே, அதாவது பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை பகுதிகளில் சாரல் இருக்கும். அவ்வப்பொழுது அவ்வப்பொழுது கோயம்புத்தூர் வடக்குக்கும் சாரல் இருக்கும். சாரல் லேசாக இருந்தாலும் நீர்பிடிப்பு பகுதிகளில் ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும் என்ற ஒரு ஓரளவிற்கு நம்பிக்கையூட்டும் மழைப்பொழிவு கொடுக்கும் என்ற நம்பிக்கையுடனும் சாரல், குளிர்ந்த சீதோஷ நிலை, மேகமூட்ட வானிலை தான் வரக்கூடிய நாட்களிலே பெரும்பாலும் இருக்கும். ஆங்காங்கே ஆங்காங்கே மலை மறைக்கக்கூடிய பகுதிக்கு கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய பகுதிகளில் நல்ல மழைப்பொழிவு இருக்கும் என்பதையும் நினைவில் கொண்டு, தென்மேற்கு பருவமழை இம்மாத இருபது தேதியிலிருந்து பதினெட்டுக்கு மேல் இருபதிலிருந்து இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக தீவிரமடைந்து ஆகஸ்டில் இன்னும் கொஞ்சம் தீவிரமடைந்து செப்டம்பர் அக்டோபரில் நல்ல ஒரு தீவிரத்தை கொடுக்கும். தென்மேற்கு பருவமழை அக்டோபர் பதினைந்து வரை தொடர வாய்ப்பு இருக்கிறது. வடகிழக்கு பருவமழை அக்டோபர் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று தேதிகளில் தொடங்க வாய் சாதகம் இருக்கிறது. தென்மேற்கு பருவமழை பின்மழையாகவும் வடகிழக்கு பருவமழை சராசரிக்கு கூடுதல் மழைப்பொழிவையும் கொடுக்கும் என்ற நம்பிக்கையுடன் வானிலை மாறுதல் அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து துல்லியமறிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் ஒரு முறை டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் மேற்கிலிருந்து குளிர்ந்த காற்றும் தூறல் சாரலும் வரும். அதே போலதான் பெரும்பாலான மாவட்டங்களுக்கு இருக்கும். மழை மறைக்கக்கூடிய பகுதியின் கிழக்கு பகுதி மாவட்டங்கள் என்று அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய மதுரை வடக்கு, சிவகங்கை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம் வடக்கு பகுதி மற்றும் இந்த மாவட்டங்களில் கொஞ்சம் கூடுதல் மழைப்பொழிவு ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே இருக்கலாம். அதே போல ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதி மற்றும் நாமக்கல், சேலம் மற்றும் தருமபுரி, கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை போன்ற மாவட்டங்களுக்கும் அதனை ஒட்டியுள்ள வடகடலோர மாவட்டங்களுக்கும் லேசான மிதமான மழை இருக்கும். தென்மேற்கு பருவமழை வலுப்பெற்றால் சாரல் மழையாகத்தான் தமிழ்நாட்டிற்கு இருக்கும். ஆனால் குளிர்ந்த சீதோஷ நிலையும் மேற்கு காற்றும் மிதமான வெப்பமும் வெயில் குறைந்தும் காணப்படும் என்பதை நினைவில் கொண்டு அவ்வப்பொழுது சாரல் எட்டும் என்பதை நினைவில் கொண்டு திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.